ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் பதினாலாவது திருநாமம் புருஷாய நமக. தில்லியை ஆண்ட சுல்தானின் அரண்மனைக்கு ராமானுஜர் எழுந்தருளினார். அவர் உள்ளே நுழைந்த அடுத்த நொடி தன் அரண்மனையே தெய்வீக கலை பெற்றதாக உணர்ந்தார் சுல்தான். மன்னரே, நீங்கள் தென்னாட்டை வென்றபோது சில சிலைகளை அங்கிருந்து எடுத்து வந்து உங்கள் வெற்றியின் அடையாளமாக காட்சிப்படுத்தி வைத்துள்ளீர்கள் என அறிந்தேன். மேலக்கோட்டையில் உள்ள பெருமாளின் விக்கிரமோ விக்கிரகமும் உங்களிடம் உள்ளது என்று எம்பெருமானே என் கனவில் வந்து சொன்னான். அந்த பெருமாளை தந்தால் உயிரை இழந்த உடம்பு போல இருக்கும் மேலக்கோட்டை கோயில் உயிர் பெறும் என்று சுல்தானை பார்த்து சொன்னார் ராமானுஜர். நான் பல சிலைகளை கொண்டு வந்துள்ளேன். மேலக்கோட்டை பெருமாளின் விக்கிரகம் எது என்று எப்படி எங்கள் நீங்கள் கண்டறிவீர்கள்? ஏற்கனவே அந்த பெருமாளை நீங்கள் பார்த்ததுண்டா என கேட்டார் சுல்தான். நான் இதுவரை அவனை தரிசித்ததில்லை. ஆனால் நான் வா என்று அழைத்தால் அந்த பெருமான் ஓடோடி வந்து என் மடியில் அமர்ந்து விடுவான் என்றார் ராமானுஜர். அவரது நம்பிக்கையை கண்டு வியந்த மன்னர் நான் வென்று வந்த சிலைகளை வைத்திருக்கும் அறைக்கு ராமானுஜரை அழைத்து சென்றார். என் செல்லப்பிள்ளையே சம்பந்தகுமாரா வா என்று அழைத்தார் ராமானுஜர். அங்கிருந்த சிலைகளில் எதுவும் அசையவில்லை. மீண்டும் மீண்டும் ராமானுஜர் அழைத்து பார்த்தும் எந்த சிலையும் அசைவே இல்லை. ராமானுஜரின் நம்பிக்கையை புண்படுத்தக்கூடாது என்று எண்ணிய மன்னர் அவரை ஏளனம் செய்யாமல், நீங்கள் இங்குள்ள சிலைகளில் ஒன்றையோ சிலவற்றையோ எடுத்து செல்லுங்களேன். உங்கள் வெறும் உங்களை வெறும் கையோடு அனுப்ப எனக்கு மனமில்லை என்றார். ஆனால் ராமானுஜரோ, இல்லை, எனக்கு என் செல்வ பிள்ளைதான் வேண்டும். நான் அழைத்தால் அவன் வருவான். நீங்கள் கொண்டு வந்த அனைத்து விக்கிரகங்களும் இங்கே உள்ளனவா உள்ளனவா என்று கேட்டார். அதற்கு மன்னர், எல்லா சிலைகளும் இங்குதான் உள்ளது. ஒன்றை மட்டும் என் மகள் விளையாடுவதற்காக தன் அந்தப்புறத்துக்கு எடுத்துச் சென்றிருக்கிறாள். என் மகள் அந்த விக்கிரகத்தின் மேல் அதீத காதல் கொண்டிருக்கிறாள். ஒரு நொடி கூட அதை விட்டு பிரிவதே இல்லை என்றார். நான் அந்த விக்கிரகத்தை பார்க்கலாமா என்று கேட்டார் ராமானுஜர். மன்னர், நாங்கள் அந்தப்புறத்துக்குள் ஆண்களை அனுமதிப்பதில்லை. ஆனால் உங்களது பெருமாள் விசுவாசம் என்னை வியக்க வைக்கிறது. எனவே வாருங்கள் என்று சொல்லி அழைத்துச் சென்றார். அந்த புறத்தை அடைந்த அந்த விக்கிரகத்தை கண்டார் ராமானுஜர். செல்வப்பிள்ளை செல்வப்பிள்ளாய் வாராய் என்றார். அடுத்த நொடியே எம்பெருமான் ஓடி வந்து ராமானுஜரின் மடியில் அமர்ந்து கொண்டான். சுல்தானின் அனுமதியோடு அந்த எம்பெருமானை மேல்கோட்டைக்கு அழைத்துச் சென்று பிரதிஷ்டை செய்தார் ராமானுஜர். அப்போது எம்பெருமான் கண்களிலிருந்து கண்ணீர் வடிவதைக் கண்டார் ராமானுஜர்.
ஏன் கண் கலங்கியிருக்கிறாய் என்று வினவினார். நான் எனது மெய்யடியார்களுக்கு என்னையே வழங்குபவன். அந்த சுல்தானின் மகள் என் மீது அளப்பரிய மையல் கொண்டிருந்தாள். அவள் அன்புக்கு மயங்கி நான் என்னையே அவளுக்கு தந்துவிட்டேன். ஆனால் அவளை விட்டு பிரித்து என்னை இங்கே அழைத்து வந்து விட்டீர்களே, அதனால்தான் கண் கலங்குகின்றேன் என்றான் எம்பெருமான். உடனே சுல்தானின் மகளை மேலைக்கோட்டைக்கு அழைத்து வந்தார் ராமானுஜர். அவளது பக்தியின் பெருமை உலகுக்கு விளக்குவதற்காக துலுக்க நாச்சியார் என்று பெயரிட்டு விக்கிரக வடிவில் அவளை பெருமானின் திருவடிவாரத்தில் பிரதிஷ்டை செய்தார். இன்று மேலக்கோட்டை திருநாராயண பெருமாள் திருவடிவாரத்தில் துலுக்க நாச்சியார் இருப்பதை காணலாம். அந்த துலுக்க நாச்சியார் போன்ற உயர்ந்த பண்பும் பக்தியும் கொண்ட அடியார்களுக்கு தன்னையே தந்துவிடுவதால் எம்பெருமான் புருஷ என்று அழைக்கப்படுகிறான். புருஷ என்றால் பக்தர்களுக்கு பரிசாக தன்னையே வழங்குபவன் என்று பொருள். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பதினான்காவது திருநாமம். புருஷாய நம என்று ஜபித்து வருபவர்களுக்கு வாழ்க்கையில் மிகச்சிறந்த பரிசுகள் கிட்டும். சாய்ராம். இன்றைக்கி ஒரு விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது நான் உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் இது உண்மையிலேயே நடந்தது தான், சரிங்களா? இதே மாதிரி ஒரு விஷயம் எனக்கு அது இன்னும் ஆச்சரியம் மூட்டக்கூடியதாக தான் இருக்குது. என்னென்னா, எங்கள் அம்மா ஆறு வருஷம் படுத்த படுக்கையாக இருந்தாங்க. அப்போது என்னாச்சுன்னா, ஒரு தடவை வந்து பாண்டுரங்கன் கோயிலுக்கு என் தம்பி அனுப்பிச்சி வச்சான். அதாவது ஷீரடியிலேருந்து முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற அந்த பண்டரிபுரத்துக்கு அனுப்பிச்சி வச்சேன். அங்கே போய் பார்த்துட்டு வந்ததுலேருந்து எங்கள் அம்மா வந்து நான் பாண்டுரங்கனை பார்த்தேன் பாண்டுரங்கனை பார்த்தேன்னே சொன்னாங்க, என்கிட்ட சொன்னாங்க. அங்கேயும் ஷீரடியில் இருக்க மாதிரியே அன்னதானம் போடுவாங்க போல். அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது மூணாவது டேபிள் தள்ளி ஒரு சின்ன வயசு ஒரு பையன் வந்து எங்கள் அம்மா பார்த்து நான் யாருன்னு தெரியுதா தெரியுதான்னு சொன்னாங்களாமா. அவங்க தெரியல தெரியலன்னு சொன்னாங்களாம். இது வந்து சைகையிலே நடக்குது. அதுக்கப்புறம்தான் வந் அவர் சொன்னாராமா, எனக்கு உன்னை ரொம்ப நாளாக தெரியும்னு சொன்னாராமா. யாருன்னே தெரில, பாஷையெல்லாம் அங்கே வேறு பாஷை பேசுகிறாங்க. அந்த இடத்துல அந்த அவ்வளவு அழகாமா அந்த தம்பி அவர் வந்து அப்படி பேசும்போது எங்கள் அம்மாவுக்கு வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது பாண்டுரங்கன்னு தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. இது வந்து எங்கள் அம்மா நல்லா இருக்கும்போது, சரிங்களா, போயிட்டு வந்ததுக்கப்புறமா. அதுக்கப்புறம் என்றைக்கு வந்து அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க, பாண்டுரங்கன் அதை சொன்னார், இதை சொன்னார், இப்படி சொன்னார், அப்படி சொன்னாருன்னு பேசுவாங்க. பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த ராஜம்மாவுக்கு வந்து கொஞ்சம் மென்டல் ஆயிடுச்சோ அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அவங்க நல்லா பேசிகிட்ருப்பாங்க. நான் அப்படியே கிள்ளி வச்சுன்னு வச்சுக்க, உன் பாண்டுரங்கனுக்கும் வேலை இல்லை உனக்கும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு கிள்ளி வச்சேன்னா, அடியே ஏண்டி பாண்டுரங்கனை கிள்ளுற, அவருக்கு வலிக்குண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா நம்ம அம்மா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னைக்கு பாண்டுரங்கன் பேச ஆரம்பித்தாரோ அப்போ இருந்து எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாவை வந்து என்றைக்குமே மாமா மாமான்னு ஆசையாக கூப்பிடுவாங்க. அந்த பழக்கம்தான் எனக்கும் தொத்திக்கிச்சு. ஆனால் இப்போ இருக்க பிள்ளைங்க எந்த மா வீட்டுக்காரரை போய் மாமா மாமான்னு கூப்பிடுதுங்க? அது சொன்னாலும் கூப்பிட மாட்டேறாங்க. அதில் மேலே அந்த மாமான்றதுக்கு மேலே இருக்கிற ஒரு பாசம் ஒரு பந்தம்லாம் என்னங்க வாங்க போன்றதுலாம் எனக்கு உடன்பாடு இல்லை. இப்போ என்னங்க வாங்க போங்கன்றதெல்லாம் தாண்டி வாடா போடான்னு பேசுகிறாங்க. அது வந்து மனக்கு மனசுக்கு செட்டே ஆக மாட்டேங்குது. அதெல்லாம் கேட்கும்போது மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம நம்மளுக்கு வந்து நம்ம அம்மா அப்பா இல்லாமல் நம்மளுக்கு வந்து காலம் முழுக்க எந்த சம்மந்தமுமே இல்லை. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கும் நம்மளுக்கு எந்த சம்மந்தமே இருக்காது. ஆனால் காலம் முழுக்க நம்மளை கண் கலங்காமல் வச்சு நம்ம அம்மா அப்பாவை மேலே நம்மளை வச்சு கண்ணுக்குள்ளே கண்ணாக வச்சு பாதுகாத்து வளர்க்குறாங்கல்ல. அப்படி எல்லாத்துக்கும் இல்லை, ஒரு சிலர் கஷ்டப்பட தான் செய்கிறாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு மூணு நேரம் சோறு போட்டு நம்மளுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தராங்க. ஒரு நன்றி கடன், ஒரு மரியாதை, நாலு பேர்த்துக்கு முன்னாடி மரியாதை செலுத்துறதுக்காக நீ என்ன க்ளோஸான பையனாக இருந்தாலுமே வாடா போடான்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் டூ மச்சாக தான் இருக்குது. நீங்கள் உங்கள் அந்யோன்யத்தையெல்லாம் நாலு சுவத்துக்கு உள்ளார வச்சுக்கணுமே ஒழிய சபையில் மற்றவங்களுக்கு முன்னாடி வாடா போடான்னு பேசலாம். ஓ அப்படி பேசுகிறதெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, சரிங்களா? வாங்க போங்கன்றது எனக்கு அந்நியம் மாதிரி தெரியும், யாரோ மாதிரி தெரியும் எனக்கு. நான் வந்து ஆசை ஆசையாக மாமான்னு தான் கூப்பிடுவேன். அவருக்கு அப்படி கூப்பிட்டா தான் பிடிக்கும். எங்கள் அம்மாவும் அப்படி தான் கூப்பிடுவாங்க. நான் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதையே இந்த பசங்களும் கிண்டல் பண்ணுங்க. ஆனால் இப்போலாம் எந்த பிள்ளையும் மாமான்னு கூப்பிட்றது வேலையே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ எந்த பிள்ளையாவது பாவாடை தாவணி போடுறத நம்ம பார்க்குறோமா? சீரியலில் தான் ரெண்டு பிள்ளைங்க பாவாடை தாவணி கட்டிகிட்டு வருது. அதைத்தான் பார்க்குறக்கு ஆசையாக இருக்கே ஒழிய ஆசைக்கு கூட பிள்ளைங்க பாவாடை தாவணி கட்டுறதே இல்லை. சரி, அதெல்லாம் விடுங்க. அப்படியா என்னைக்கு பாண்டுரங்கன் வந்து அம்மாவை கிட்ட பேச ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து அம்மா வந்து எங்கள் அப்பாவை மாமான்னு கூப்பிட்றதையவே விட்டுட்டாங்க. சரியா? எங்கள் அப்பா பேர் வந்து துரைராஜ். துரைராஜ் இங்கே வாங்க, துரைராஜ் அப் அங்கே போங்க, இங்கே வாங்கிட்டு வாங்க. யாராவது கெஸ்ட்டு வந்து பார்க்க வந்தாங்கன்னா துரைராஜ் உங்களுக்கு போய் கீதா ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, காஃபி வாங்கிட்டு வாங்க இப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப க்ளோஸ் ரிலேஷனாக இருந்துச்சுன்னா பால் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. வந்தவங்கள காஃபி டீ போட்டு தர சொல்லுவாங்க. ஆனால் எல்லாமே வந்து இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் என் என்னோடய முழு பகுதி பேர் தான் என்னோடய பேரை சொல்லி கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா என்றைக்கு பாண்டுரங்கன் பேச சொல்ல ஆரம்பித்தாரோ அப்போ வந்து பாண்டுரங்கன் சொன்னார், உன்னோட முழு பேரை தான் சொல்லணும் சொல்லணும்னே சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடைபெற்றது. ஆனால் என்றைக்கு எங்கள் அம்மா இறக்கறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு டைம் கீழே வந்துட்டாங்க. அன்னையிலேருந்து எங்கள் அம்மா யார்கிட்டேயுமே பேசுகிறதே இல்லை, ஒரு வார்த்தை கூட பேசலை. ஏன்னா அவங்க இறக்கறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த பாண்டுரங்கன் விலகிட்டாரோ என்னமோ தெரியல. ஆனால் எங்கள் அம்மா உயிர் துடுக்கு துடுக்குன்னு துடிச்சிட்டு இருந்துச்சு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா என்ன சொன்னேன்னா அந்த பா என்னோடய மனசு வந்து அந்த பாண்டுரங்கன் பக்கத்தில் போயிடுச்சு. அதாவது எத்தனையோ மைலுக்கு அப்பால் அந்த பண்டரிபுரத்தில் அந்த கல் கருவறைக்குள்ளார பாண்டுரங்கன் கிட்டக்க போயிடுச்சு என்னோடய மனசு. அந்த கோயில் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அவர்கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன், இந்த உயிர் உனக்காகவே வாழ்ந்துச்சு, உன்னை இருபத்தி நாலு மணி நேரமும் கூப்பிட்டுட்டு இருந்துச்சு, அதை எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்லபடியாக எடுத்துக்கப்பா அப்படின்னு கும் கும்பிட்டேன். ஆனால் அந்த ஒரு அப்படின்னா யூரின் வந்து நைட்டியெல்லாம் நனைஞ்சி, நான் அப்போ இல்லை, நான் வந்து இங்கே பழனியில் இருந்தேன், எங்கள் அப்பா மட்டும்தான் இருந்தார். அந்த நைட்டியை கழட்டுறதுக்கு உடம்பு சரி இல்லாதவங்களுக்கு, ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்கவங்களுக்குலாம் நைட்டி கழட்டவே முடியாது. வந்து எங்கள் அப்பா ரொம்ப சிரமப்பட்டுட்டார். அப்போது அந்த நிலமையில கூட பொண்டாட்டி வேணும்னு தான் நினச்சாரு, எப்படியாவது காப்பாற்றிடணும்னு நினச்சாரு. நான் என் தம்பிக்கிட்டேயும் எங்கள் அப்பாக்கிட்டேயும் கெஞ்சினேன், நீங்கள் வந்து வேணும் வேணும்னு நினைக்காதீங்க, அந்த அம்மா உடம்புல வந்து ஒன்றுமே இல்லை, அது வெறும் உயிர் மட்டும்தான் இருக்குது, அதுக்கு நல்லா இருக்கக்கூடிய சிம்டம்ஸே இல்லாதப்ப எப்படிப்பா நல்லா உங்களுக்கு என்னப்பா செய்ய முடியும், இருந்தால் அந்த அம்மாவோட கஷ்டம்தான்ப்பா. மனசார ரெண்டு பேருமே பாண்டுரங்கன் கிட்ட வேண்டிக்கோங்க, அந்த உயிர் நல்லபடியாக போகும். நீங்கள் நினச்சிட்ருக்க நினச்சிட்ருக்கதா அது துடுக்கு துடுக்குன்ட்டு இருக்கும், அது எந்த இம்சையும் இல்லாமல் நல்லபடியாக போகணும்ப்பான்னு மனசார கும்பிட சொன்னேன். கும்பிட்டாங்க. கும்பிட்ட ஸ்பாட்டில் அந்த உயிர் நல்லபடியாக போயிடுச்சு. அதனால் ஏன்னா நம்ம கண்ணு முன்னாடி நம்ம நல்லா இருக்கிற உடம்பா இருந்தால் பொழைக்க வச்சு என்ன வேணாலும் செய்யலாம். அது முடியாதுன்னு சொன்னப்போ என்ன செய்ய முடியும் யோசிச்சு பாருங்கள். நான் வந்து எங்கள் அம்மான்றதுக்காக மட்டும் சொல்லலை, நிறையா வீட்டில் அப்படி தான் நடக்குது. நம்ம அப்பாவுக்கே உடம்பு சரியில்லை, அவங்க காலங்காலமாக நம்மளை வளர்த்தவங்க தான், சரியா இல்லைன்னு சொல்ல, உயிர் போனால் திரும்ப வரவே வராது தான். ஆனால் அந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு காசு இருக்கவங்க என்ன வேணாலும் செய்யலாம், காசு இல்லாதவங்களாம் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள். அப்புறம் நம்மளால் என்ன செய்ய முடியும்? நம்ம எவ்வளோ தான் பிரச்சனைகள் இருக்க முடியும்? அப்படி நம்ம எப்படியோ கஷ்டப்பட்டு இரு விற்காததெல்லாம் விற்று அந்த உயிரை காப்பாற்றிடலான்னு நினைப்போம். அது காப்பாற்ற முடிஞ்சிருச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு வேளை நம்ம எல்லாத்தையும் இழந்தது காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சுன்னா இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். என் கண்ணு முன்னாடி ஒரு கொ ஒரு குடும்பமே அல்லோலப்பட்டுச்சு. அப்போ தான் நான் ஒன்று மனசுக்குள்ளே நினச்சேன், அதை நானாக இருந்தாலும் அப்படி தான் செய்ய சொல்லி நான் இனி கொஞ்ச நாள் தம்பிங்கிட்ட சொல்லுவேன், நான் இருந்து என்ன பண்ண போகிறேன், எனக்கு நல்லபடியாக இருக்கணும், எனக்கு வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, சாயப்பா நல்லபடியாக தான் என்னோடய உயிரை எடுத்துப்பாருன்னு. அந்த எல்லாத்துக்கும் ஒரு நல்ல அழகான ஒரு மரணம் வரட்டும். ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இந்த மாதிரி அழுந்தி தான் இறந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. எல்லோரும் நல்லபடியாக போகணும் அப்படின்றது தான் என்னோடய இது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பாண்டுரங்கன் மேலே வந்து அந்த துலுக்க நாச்சியார் அவங்க பார்த்திங்கன்னா முஸ்லீமாக இருக்கிறவங்கனால அவங்கள துலுக்கர்கள்னு சொல்லுவாங்க. அவங்க பேரை வச்சு அந்த காலத்துலேயே அவர் அதிக அன்பை வச்சங்காட்டி அந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்களா, பேர் வச்சுக்கிட்டார்ல. அந்த மாதிரி வந்து கடவுள் வந்து கண்டிப்பாக தன்னோட குழந்தைங்க யார் தன் மேலே அதிக அன்பு இருக்காங்களோ அவங்கக்கிட்ட பேச கண்டிப்பாக வந்துடுவார். எங்கள் அம்மா இறக்கறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அவர் விலகி போயிட்டாருன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா எந்த பேச்சுமே பேசவே இல்லை. பார்த்திங்கன்னா மாமான்னு சொல்கிறத கூட விட்டுருச்சு. உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு என்ன, தாலியை கூட கழட்ட போயிடுச்சு. எனக்கு துரைராஜ் கட்டின தாலி வேண்டாம் வேணான்னுச்சு. ஏம்மா இப்படிலாம் செய்ய சொல்லக்கூடாதும்மா, அப்படிலாம் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு. அது பார்த்திங்கன்னா அது ஒரு இனம் புரியாத அன்பு, சரிங்களா? ஆனால் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா அப்படி பார்த்துக்கிட்டாரு. இப்படின்னு யூரின் போகிறதுனா கூட எங்கள் அப்பா தான் பிடிச்சி கொண்டு போய் ஊற்றுவார். அப்படி நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவங்க ஒரு ஆத்மார்த்தமாக அந்த ஒரு இதை நினச்சாரு. ஆனால் அந்த சூழ்நிலையை முன்னாடி காப்பாற்றணும்னு நினச்சாரு. அவரை நினச்சி நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ஆனால் அவருக்கும் ஒரு அழகான மர மரணத்தை தான் சாயப்பா கொடுத்தாரு. அவர் எந்த விதத்துலேயுமே வந்து அழுந்தவே இல்லை. டா கொரோனா டைம் அப்போ வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுனாங்க. நைட்டு வந்து டாக்டர் வந்து பத்து மணிக்கு ஊசி போட்டு மாத்திரை மாத்திரை கொடுத்துட்டு போவாங்க. நைட்டு ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஏதோ ஊசி போடுறதுக்காக வந்தவங்க பார்த்தோன்னா அப்படியே அவங்க இறந்துட்டாங்க, சரிங்களா? அது மாதிரி கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் இருந்துச்சுன்னா கடவுள் நம்மளை நேசிப்பார், கண்டிப்பாக நேசிப்பார். அதனால எந்த வித கலக்கமுமே நம்ம படணும்னு அவசியமே இல்லை. நம்ம எல்லோரும் நல்லா தான் இருப்போம். இந்த வாழ்க்கையில் எல்லாருமே நல்லா வாழ்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளும் அமையத்தான் செய்யுது. மோசமான சூழ்நிலைகளும் அமையத்தான் செய்யுது. மோசமான சூழ்நிலையே காலம் முழுக்க இருக்கிறவங்கன்னா யாருமே இருக்க முடியாது. அவங்களோட அழகான தருணங்களும் இருக்கும், சந்தோஷமான தருணங்களும் இருக்கும். அதை நாம் அனுபவிக்க கற்றுக்கணும். நம்ம ஐயோ நம்மளுக்கு தான் உலகத்தில் இல்லாத சோதனையே வந்துருச்சுன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா எந்த ஒரு நாளையும் நிம்மதியாக இருக்கவே முடியாது, சரியா? எல்லாமே நம்ம மனசை பொறுத்து தான். நம்ம எல்லோரும் நல்லா தான் இருப்போம். சாயப்பா நம்மளை நல்லபடியாக தான் பார்த்துப்பாரு. எல்லா கடவுளோட ஆசீர்வாதத்தையும் நம்ம வாங்குவோம். இவங்களோடது வேணும், இவங்க கிட்ட வேண்டாம், நம்ம இவங்ககிட்ட போனால் நல்லாயிரும், அவங்கக்கிட்ட போனால் நல்லாயிரும் அப்படின்ட்டுலாம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தாட்டு. இப்போ நான் இவரை உருகி உருகி கும்பிட்றேன். ஒரு அண்ணா சொல்லுவாங்க, ஏன் நம்ம ஊரில் எந்த சாமியுமே உனக்கு தெரியலையா, உனக்கு வேறு ஊரில் இருக்க சாமி தான் தெரியுதான்னு. அப்படி இல்லை, எல்லாருமே தான் நம்மளுக்கு வேணும். இவங்களை எல்லாம் தாண்டி நான் வந்திருக்கேன்னா எனக்கு அங்கே ஈடுபாடு மனசு விரும்ப விரும்புது.
எனக்கு அங்கே ஒரு மனசு அமைதி கிட்டது. நான் கும்பிட்ற அத்தை தெய்வத்தோட ஒரே ரூபமாக தான் நான் அவரை பார்க்குறேன். நான் இவங்க வேறு அவங்க வேறெல்லாம் பார்க்கவே இல்லை. நான் அத்தனை பேர்த்தோட நேமும் சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி ஒருத்தர் நேம் கூட எனக்கு சொல்கிறதுக்கு வர மாட்டேங்குது. சாயப்பான்ற முருகர் இருக்கிற ஊரில் இருந்துகிட்ருக்கேன்னா முருகா முருகான்னு கூப்பிட்டுருந்தேன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்பா அப்பான்னு தான் கூப்பிட்ற, சாயப்பான்னு தான் வருது. அதுக்காக என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாமே நம்மளோட எண்ணத்தை பொறுத்து தான், மனசை பொறுத்து தான். அதனால் நீங்கள் கன்ஃபியூஸே ஆக வேண்டாம். நீங்கள் நல்லா இருப்பீங்க. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏன்னா மிக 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 பலசாலி நம்ம அப்பா. அவர்னால் செய்ய முடியாததுன்றது எதுவுமே இல்லை. சரியா? அப்படின்னா ஏன் எனக்கு செய்யலை அப்படின்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்காக தான் வேலை செஞ்சிட்ருக்காரு. உங்ககிட்ட வந்து உனக்கு நான் இதை செய்யலை, எதை செய்யலை, நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், உனக்காகத்தான் வேலை செஞ்சிட்ருக்கேன்லாம் அவர் என்றைக்கும் சொல்லவே மாட்டார். அவருக்கு தம்பட்டம் அடிக்கிறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும்போது பார்த்தா தான் நீ உணர்வ. உண்மையான சாயப்பா டிவோட்டியாக இருந்துச்சுன்னா நீ அந்த டைமில் உணர்வ, எனக்கு வந்து சாயப்பா நல்லது தான் செஞ்சுருக்காரு, எனக்காக தான் வேலை செஞ்சுருக்காரு, நான் தான் தெரியாமல் அவருக்கு அவரை குறை சொல்லிட்டேன், அதனால் என்னை மன்னிச்சிடுங்க சாயப்பா, எனக்காக நீங்கள் வேலை செஞ்சுட்டு தான் இருந்திருக்கீங்க, உங்கள் குழந்தையாகிய என்ன நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் பல விதத்தில் எனக்காக வேலை செஞ்சிட்ருக்கீங்க, உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரமும் நன்றிகளும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாயப்பாட்ட சொல்லிக்கிட்டே இருப்போம். சரிங்களா? அதனால் நீங்கள் கவலையே படாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக ஒரு நிம்மதியான நிறைவான வாழ்க்கையை நீங்கள் எல்லோரும் வாழ்வீங்க. சரிங்க? நீங்கள் மட்டும் இல்லை, நானும் சேர்ந்து தான் வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே ச.